லெஃப்ட் கையை நல்லா திருப்ப முடியுது, பட் ரைட்டு கையை நல்லா திருப்ப முடியல. ஏன்னு கேட்டிங்களா, தம்பிக்கு வந்து ரெண்டு எலும்புமே உடஞ்சி போச்சுங்க. பார்த்தீங்கன்னா தம்பி பார்த்தீங்கன்னா கபடி பிளேயருங்க. கபடி விளையாடும் போது என்னாச்சுன்னா தம்பிக்கு வந்து ரெண்டு எலும்புமே வந்து உடஞ்சி போச்சுங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாவு கட்டு போட்டுருந்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்லா மாறி கூடிடுச்சு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நாம செக் பண்ணி பார்த்ததுல கொஞ்சம் மாறி கூடுனதில் நம்ம என்ன பண்ணோம்னா அதை நம்ம பர்ஃபெக்டாக எடுத்து நம்ம சீட்டிங் பண்ணி மொதல் கட்டு போட்டுட்டு தம்பியை நம்ம ரெண்டாவது கட்டுக்காக நம்ம வர சொல்லிட்டுங்க. ரெண்டாவது கட்டுலேயே ஓரளவுக்கு நல்லா திருப்ப முடிஞ்சது அவர்னால. முதல் மாதிரி எனக்கு ஸ்டிஃப்னஸ் இல்லைன்னா இப்போ எனக்கு வந்து நல்லாவே ஓரளவுக்கு திருப்ப முடியுது அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு மூணாவது கட்டுக்கு வந்துருங்க தம்பின்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே திருப்ப ஆரம்பிச்சிட்டாருங்க கையை. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வெயிட்டு தூக்கி வச்சுட்டு நம்ம தம்பியை வந்து நம்ம வைத்தியசாலையிலேருந்து அனுப்பிச்சி வச்சிட்டோங்க மக்களே. நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலையில் எப்பேற்பட்ட முறிவாக இருந்தாலும் சரி, அது மூணே கட்டில் நம்ம விரைவில் குணப்படுத்திடலாங்க மக்களே. நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம வைத்தியசாலை லொக்கேட்டாக இருக்குங்க மக்களே.